ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கூட வந்து சமாதான பேச்சுவார்த்தை ரொம்ப நெருக்கமாக போயிருக்குது. பல தரப்புலேருந்து நல்ல நல்ல செய்திகள் வருது. அதில் வந்து அப்துல் ஃபத்தா சிசி எகிப்திலிருந்து வந்து அவர் அழைப்பு கொடுத்துருக்காரு. யாருக்குன்னா ட்ரம்ப்புக்கு. எல்லாமே பேசி முடிச்சாச்சு, வாங்க வந்து கையெழுத்து போட்டிங்கன்னா போர் நின்றுன்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ட்ரம்ப் நேரடியாக வந்து காசாவுடைய போராளிகளை சந்திச்சாதான் இந்த போர் நிற்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து எட்டியிருக்காங்க. அதற்கு காரணம் கூட வந்து பார்த்திங்கன்னா, கலீல் அல் ஹையா அவர்கள் காலையிலே உரை நிகழ்த்தியிருப்பாங்க. நாங்கள் நெத்தனியாகலாம் நம்ப முடியாது, அவன் மாற்றி மாற்றி பேசுவான், ட்ரம்ப் தான் வந்து பொறுப்பேற்கணும், கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால இப்போ வந்து அப்துல் ஃபத்தா சிசி வந்து நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம், பேசினது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லாமே முடிவாயிட்டு இருக்குது, நீங்கள் வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை வந்து அழைத்திருக்காரு. அதே சமயத்தில் வந்து காசாவுடைய போராளிகள் வந்து தெளிவாக சொல்கிறாங்க, போர் நிற்கணும் அப்படிங்கிறது இருந்தால் நாங்கள் எங்களுடைய ஆயுதத்தை எங்களுடைய ஆர்மிகிட்ட மட்டும்தான் ஒப்படைப்போம், நீங்கள் என்ன பண்ணணும், அத்தனை பிணை கைதிகளையும் வெளியே வாங்குறதுக்குள்ளே எங்களுடைய சிறை கைதிகளை நீங்கள் விட்டுறணும். எத்தனை பேர் வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் எங்களுடைய சிறை கைதிகளாக காசா மக்கள் இருக்காங்களோ அத்தனை சிறை கைதிகளையும் நீங்கள் வெளியிடணும். அதே மாதிரி யஹியா சின்வார் அவர்களுடைய இன்னும் அவருடைய சகோதரருடைய உடல் வந்து அங்கே இருக்குது, அதையும் IDF கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெத்தனியாக வந்து செய்யக்கூடிய விஷயந்தான். ஆனால் செய்வாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். பேச்சுவார்த்தை ரெண்டு பக்கமுமே நெகிழ்வுத்தன்மையோடு போயிருக்குது அப்படிங்கிறதை காலையிலேயே நம்ம சொல்லியிருப்போம். அதை நெத்தனியாகவும் அறிவிச்சிருந்தாங்க, காசா தரப்புலையும் அறிவிச்சிருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காசாவுடைய போராளிகள் சும்மா இவங்க பேச்சுவார்த்தையும் கூப்பிட்டணும், எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து தலையை தலையை ஆட்டுவோம்னு நினைக்க வேண்டாம், நாங்கள் ரொம்ப பிடிமானத்தோடு பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. பிடிமானத்தோடு பேசுறதுன்னா என்ன அர்த்தம்னா, தேவையான எல்லா விஷயமும் எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் அதுக்கான ப்ரூஃப் வச்சுருக்கோம், அதுக்கான சப்போர்ட் இருக்குது. திடீர்னு நீங்கள் நாளைக்கே வந்து போர் நிற்கலப்போ அப்படின்னு சொன்னாலும் எங்களால் சண்டை போட முடியும், அதனால் நாங்கள் பிடிமானத்தோடு இருக்கோம். இது ஒன்று எங்களுக்கு ரொம்ப ஒரு சோதனையான நிலைமை, இதோட எங்களுக்கு போர் நிற்காட்டினா நாங்கள் அழிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நிறுத்தணும்னா எங்களுக்கும் தேவை இருக்குது, உங்களுக்கும் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பிடிமானத்தோடு தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். சும்மா எடுத்தோம் கவுத்தோம்லாம் நாங்கள் விட மாட்டோம். எல்லா சிறை கைதிகளையும் நாங்கள் வாங்குவோம், பிணை கைதிகள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம், எங்களுடைய ஆயுதங்களை ஆர்மிட்டு ஒப்படைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், இஸ்ரேல் முழுவதும் வெளியேற்றுறதுல நீங்கள் தயாராக இருங்க. கடைசியாக வந்து ட்ரம்ப்பும் வந்து சம்மதம் தெரிவித்து கையெழுத்து போடணும் பொறுப்பேற்றுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து எகிப்துடைய தலைவர் வேற கூப்பிட்ருக்காரு. நம்ம அதை பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா வந்து இந்த எகிப்து, கத்தாரு, அதுக்கப்புறம் சவுதி, இன்னும் வந்து சில நாடுகள்லாம் இப்போ என்ன ஆகிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் ஆய்வாளர்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவங்க வந்து இந்த காசா விஷயத்தை சீக்கிரமாக முடிச்சோடணும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இதுக்கு மேலே அவங்களால காலம் தாழ்த்த முடியல. கத்தாருக்கே இப்போ பார்த்தீங்கன்னா காசா விஷயம் நடக்கிறது சேஃப் இல்லாமல் போச்சு. கத்தார் மேலேயே தாக்குதல்லாம் நடந்துருச்சு. அதனால இப்போ வந்து மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கே ஆபத்துங்கிற நிலைமை வந்திருக்கனால சீக்கிரமாக இந்த போரை நிறுத்துறதுக்கான முயற்சியில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் போராளிகள் வந்து உங்கள் அவசரத்துக்கெல்லாம் நாங்கள் நிறுத்த முடியாது, எங்களுடைய நிபந்தனைகளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது இப்போ மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காட்ட நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் வந்து இஸ்ரேலோட வந்து என்ன பண்ண போகிறோம், வர்த்தக ரீதியாக தொடர்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் நீங்கள் அதுக்கு தான் வந்து காசாவில் போரை நிறுத்தி பாலஸ்தீனத்தை சுதந்திரமாக அறிவிச்சிடணும், டூ ஸ்டேட் பாலிசி கொண்டு வந்துடணும், அப்படி நீங்கள் கொண்டு வந்தால் தான் நாங்கள் இதெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு தெரியாமல் இருக்கா இல்லை அமெரிக்காவுக்கு தான் தெரியாமல் இருக்கான்னு கேட்டால் ஆரம்பத்துலேருந்து அது தெரியும். தெரிஞ்சு தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர் செஞ்சுக்கிட்டே இஸ்ரேலை அக்செப்ட் பண்ண சொல்லி மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க உங்களுக்கு அது வேணும்னா இதை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து ஒரு டிமாண்டாக கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பேசுகிறாங்களோ அதே கையோட இன்னொரு விஷயத்தையும் பேசுகிறாங்க. போர் நிறுத்திட்டா காசாவை யார் வந்து மறுபடியும் கட்டமைக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா போர் நிற்கிற வரையும் பேசிட்டு போர் நின்றதுக்கு பிறகு யாரும் கண்டுக்கலைன்னா அவர்களுக்கு சாப்பாடெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிரமமாயிரும். அதனால அதை பற்றியும் பேசும்போது அதற்கும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ பேச்சுவார்த்தையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வுகளை கொண்டு போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஆனால் என்ன ஒரு கொடுமைனா, வெறும் 60 பில்லியன் தான் பாலஸ்தீனத்தில் அந்த காசாவில் வந்து ஏற்பட்ட அழிவுகளை மீட்டெடுக்கிறதுக்கு. அந்த 60 பில்லியன் கூட இந்த சவுதி கத்தார்னால கொடுக்க முடியலைங்கிறது ஒரு கேவலம் தான். ஏன்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு கொடுத்த விமானமே 400 பில்லியன் போயிட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஒரு கணக்கு ஒரு அதில் 10ல் ஒரு பங்கு கூட வராது. அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி நாடுகள் சவுதி ஆகட்டும், கத்தார் ஆகட்டும், UAE, Jordan இவங்கெல்லாம் நினச்சாங்கன்னா யார் வேணால் தனியாக எடுத்து கூட காசாவை மீண்டும் கட்டமைத்து கொடுக்க முடியும். ஆனால் இவங்களாம் வாயை திறக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா சும்மா பொதுவாக போட்டு அதை காசை கலெக்ட் பண்ணி எல்லாரும் சேர்ந்து கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லை, அதையும் நம்ம சம்மதிக்க வேண்டியதாக நிலைமை இருந்துகிட்ருக்கு. முஸ்லீம் நாடுகளே வந்து அமெரிக்கா கூட இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கண்ணை மூடிட்டு ரெடியாக இருக்கிறாங்க, இஸ்ரேலை அக்செப்ட் பண்ணுறதுக்கு கண்ணை மூடி ரெடியாக இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காசாவுக்கு முழு மனசோடு யாரும் தனியாக பொறுப்பேற்று செய்கிற மாதிரி தெரியல. எது எப்படி இருந்தாலும் போர் நின்னாதான் அடுத்த கட்டமாக இதெல்லாம் நடக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ட்ரம்ப் வந்து நேரடியாக கையெழுத்து போகிறதுக்கு எகிப்து வர போகிறாரா, காசாவுடைய போராளிகளை சந்திக்க போகிறாரான்னு சொல்லிட்டு.